வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இந்த நேத்திக்கு, அதாவது twentieth November two thousand twenty four புதன்கிழமை சிங்கப்பூரில் ஃபோர் டி லாட்ரி ஒன்று நடந்தது. அதில் வந்து செகண்ட் ப்ரைஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ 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 ஜீரோ, நாலுமே ஜீரோ தான். அதாவது நான்கு இலக்க லாட்ரின்னு ஒன்று சிங்கப்பூரில் நடத்துவாங்க. அதாவது புதன்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இந்த மூணு நாள் நடத்துவாங்க வாரத்தில். அதில் வந்து ஒரு first prize, second prize, third prize அப்படின்னு ஒத்த ஒத்த நம்பர் கொடுப்பாங்க. அப்புறம் ஒரு பத்து ஸ்டார்டர் ப்ரைஸும் ஒரு பத்து கன்சலேஷன் ப்ரைஸும் கொடுப்பாங்க. இப்போது ஃபஸ்ட் ப்ரைஸுக்கு வந்து ரெண்டாயிரம் டாலர், செகண்ட் ப்ரைஸுக்கு ஆயிரம் டாலர், தேர்ட் ப்ரைஸுக்கு நானூற்றி தொண்ணூறு டாலர் வருமா. அப்புறம் அந்த பத்து கன இந்த ஸ்டார்டர் ப்ரைஸுக்கு இரநூத்தம்பது டாலர், அப்புறம் அந்த கன்சலேஷன் ப்ரைஸுக்கு அறுபது டாலர் பத்து. ஸோ இந்த மாதிரி கொடுப்பாங்க. ஸோ நேற்று நடந்த ட்ராவில் செகண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜீரோ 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 அப்படிங்கிற நம்பர் வந்து இது வந்து ரொம்ப ரேருங்க. அது அதாவது யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா four five three two one one seven six அந்த மாதிரி நம்பர்ஸ் தான் வரும். இதே நம்பர் நாலு தடவை ரிப்பீட் ஆகிறது வந்து ரொம்ப ரொம்ப ரேரு. அதாவது இந்த கவர்மெண்ட்லேயே வந்து அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த செகண்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கல, அது ஆயிரம் டாலர் செகண்ட் ப்ரைஸுக்கு இந்த நம்பருக்கு. ஸோ அது வந்து பத்து வருஷத்துக்கு முன்னால் தான் செகண்ட் ப்ரைஸ் இதே நம்பர் வின் பண்ணிச்சான் டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் ஜீரோ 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 ஜீரோங்கிறது. அது தவிர கன்சலேஷன் ப்ரைஸு அது இது சம்டைம்ஸ் ஒரு ஃபஸ்ட் ப்ரைஸ் கூட வின் பண்ணியிருக்கு. இந்த பாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸில் வந்து ஒரு பதினஞ்சு தடவை இது வந்து வின்னிங்கில் வந்திருக்கான், ஃபோர் ஜீரோஸ். இது ரொம்ப ரேருங்க. சரி, அதை விட இன்னும் ரொம்ப ஒரு ஆச்சரியகரமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நேற்றுக்கு வந்து நாங்கள் அந்த சைனா டவுன் பக்கம் போயிருந்தோம். அங்கே ஒரு லாயர் ஆஃபீஸ் போகிறதுக்கு வேலை இருந்துச்சு. ஸோ அந்த Chinatown Point வழியாக போனபோது அங்கே தான் இந்த கடை இருக்குது, அந்த லாட்ரி கடை இருக்குது. ஸோ அது வழியாக தாண்டி போனோம். அப்போது வந்து ஒரு நபர் கையில் வந்து டிக்கெட் வாங்கிட்டு வெளியே வந்துட்டுருக்கார். அப்புறம் அந்த நம்பரை பார்த்துட்டே வர்றார். ஒரு மாதிரி ப்ராமினெண்ட்டாக தூக்கி வச்சுருக்காரு கையில். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் அவர் நாலு நம்பர் வாங்கியிருக்காரு. அதில் ஃபஸ்ட்டு நம்பர் வந்து ஜீரோ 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 அப்படின்னு வாங்கியிருக்காரு. அப்புறம் செகண்ட் நம்பர் வந்து த்ரீ ஃபைவ் சம்திங் வந்து அதை நம்ம கவனிக்கலை. ஆனால் ஃபஸ்ட் நம்பர் ஒண்டி நம்ம கண்ணில் ப்ராமினெண்ட்டாக பட்டுச்சு. ஏன்னா ஜீரோ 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 ஜீரோன்னு அவர் பார்த்தா இந்தியாவிலேருந்து வந்த ஊழியர் மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நமக்கு வந்து உள்ளூர ஒரு இது தைரியமாக வாங்குறாரு பாருங்கள், இந்த மாதிரி நம்பராக இது ரொம்ப ரேர் வின் பண்ணுறது, இருந்தாலும் இவர் வந்து ரிஸ்க் எடுத்து வாங்குறாரு அப்படின்னு தோணுச்சு நமக்கு. ஸோ அப்போவே தெரியும் நமக்கு ஏதாவது இவருக்கு வந்து ஒரு லக்கு அடிக்கும் அப்படின்ட்டு. அதே மாதிரி வந்து அவருக்கு அந்த செகண்ட் ப்ரைஸ் ஆயிரம் டாலர் வந்துருக்கு. எவ்வளோ டாலருக்கு வாங்கினாருன்னு தெரியல, அது நமக்கு அந்த டிக்கெட்டை பார்த்தா தான் தெரியும் கூர்ந்து. So at least thousand dollars அவருக்கு கிடைக்கும். ஸோ இவ்வளோ நாள் வாங்கிட்டு இருந்து இதில் ஒரு தௌசண்ட் டாலர்ஸ் வந்ததுன்னா அவருக்கு ஒரு நல்ல ஒரு வருமானம் தான் அது. ஸோ அந்த நபர் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தாருன்னா தயவு பண்ணி நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க, எப்படி இந்த நம்பர் வாங்கினீங்க நீங்கள், உங்களுக்கு எப்படி இந்த நம்பர் வாங்கணும்னு தோணுச்சு? யாருக்குமே தோணாது.
இப்போ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா அந்த ஏமாத்துறாங்க இல்லையா, நான் வந்து உனக்கு ஃபோர் டி வின்னிங் நம்பர் தரேன், நீ எனக்கு முந்நூறு டாலர் கொடு அப்படின்னு ஏமாத்துறாங்க இல்லையா, அவங்க கூட என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா ஏதாவது ஒரு நம்பர் கொடுவாங்க. அதாவது ஜீரோ டூ ஃபோர் நைன் அப்படிம்பாங்க, இல்லைன்னா seven one nought six two two nine one, இந்த மாதிரி ஏதாவது ஒரு அதாவது காம்ப்ளிகேட்டட் நம்பராக கொடுக்குறாங்களாம். அவங்க யாருமே இது வரைக்கும் டூ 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 அப்படி கொடுத்ததில்ல, ஜீரோ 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 கொடுத்ததில்ல. ஸோ அவங்களுக்கும் நம்பிக்கை இல்லை இது வராதுன்னு. அது மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து வாங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு. தொடர்ந்து வாங்க, தொடர்ந்து லக் அடிக்கிறதுக்கு நல்வாழ்த்துக்கள். நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.